பொங்கல் கருப்பு தின மரிதிப்பு ரேஷன் பொருட்கள் திருப்பிக் கொடுத்து விவசாயிகள் போராட்டம் வழக்கறிஞர் ஈசன் கைது கண்டித்து குண்டடம் ஜோதியம்பட்டியில் பரபரப்பு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஜோதியம்பட்டி பகுதியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது ஜோதியம்பட்டி இருநூற்று இருபத்து மூன்றாவது நியாய விலைக்கடை முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பொங்கல் பண்டிகையை கருப்பு தினமாக கடைபிடிப்பதாக அறிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ஈசன் குடிமங்கலம் பகுதியில் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடைபெற்றது இதன் ஒரு பகுதியாக தமிழக அரசால் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்பட்ட ரூபாய் மூன்றாயிரம் ரொக்க உதவி பச்சரிசி கரும்பு சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை போராட்டக்காரர்கள் நியாய விலைக்கடை முன்பே திருப்பி ஒப்படைத்தனர் பண்ணை விவசாயிகளின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்காக தொடர்ந்து போராடி வந்த வழக்கறிஞர் ஈசனை சில தனியார் பண்ணை நிறுவனங்களிடமிருந்து காவல்துறையினர் பெருந்தொகை பணம் பெற்றுக்கொண்டு வேண்டுமென்றே பொய்யான புகார்கள் கொடுத்து கைது செய்துள்ளனர் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டினர் இந்த கைது நடவடிக்கை விவசாயிகளுக்கு எதிரான சதி எனவும் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்த அவர்கள் வழக்கறிஞர் ஈசன் விடுதலை செய்யப்படும் வரை போராட்டங்கள் தொடரும் என அறிவித்தனர் மேலும் உங்கள் பரிசு ரொக்க பணம் மூன்றாயிரத்தை தரையில் வீசியும் பச்சரிசி சர்க்கரை ஆகியவற்றை தரையில் கொட்டியும் சேலைகளை பெண்கள் தூக்கி எறிந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த போராட்டத்தை மோகன்ராஜ் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் முன்னெடுத்து நடத்தி வந்தனர் போராட்டம் காரணமாக ஜோதியம்பட்டி பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது குண்டடம் போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர் பேட்டி ஜீரோ ஒன்று திரு விஸ்வநாதன் ஜீரோ இரண்டு திரு சுப்பிரமணி விவசாயிகள் விவசாயின் பாதுகாப்பு சங்குசாமி கை செலையை கண்டித்து அந்த கம்பெனிகளுடைய கையுறலை பெற்றுக்கொண்டு காவல்துறை வழக்கு பதிவு செய்து இந்த அவர்களை அடைத்து இருப்பதை கண்டித்தும் நாங்கள் எங்களுக்கு பொங்கல் பரிசுகளை கொடுத்தெல்லாம் திருப்பி எங்கள் எங்கள் பொங்கல் நாங்கள் புறக்கணித்து பொங்கல் பொருள்களை எல்லாம் திரும்ப கொண்டு போய் அந்த விநியோக பொது விநியோகங்களிலேயே திருப்பி முன்னாடி கொட்டி போட்டு நாங்கள் இந்த இது தேர்தலை பொங்கலை புறக்கணிக்க இந்த பொங்கலை நாங்கள் மீண்டும் போராட்டத்தை நடந்து கொண்டிருப்போம் அவருடைய விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்ன முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் அதாவது தெரிவிப்போம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பணியாளர்களுக்கு ஓதிய கூலி உயர்வு கேட்டு அறவழியில் போராடி வருகிறோம் அவ்வாறு அறவழியில் போல கோரிக்கை வைத்து போராடுபவர்களுக்கு கோழிப்பண்ணை பெரிய முதலாளிகளிடம் கையூட்டு பெற்றுக் கொண்டு காவல்துறை ஈசன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி மற்றும் ஒன்பது பேரை சட்டவிரோதமாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள் இதனை கண்டித்து நாங்கள் இன்று உங்கள் திறத்தை கருப்பு நிறமாக அறிவித்துள்ளோம் அறிவித்து உங்களுக்கு அவர்கள் கொடுத்த பரிசு அரிசி சர்க்கரை கரும்பு இதர பணம் எல்லாவற்றையும் திருப்பி அவர்களுக்கு கொடுத்து விட்டோம் கொடு கொடுத்து அந்த ரேஷன்களை முன்னாடி அவர்களிடமே கொடுத்து விடுகிறோம் மேலும் உடனடியாக அவர்களை விடுதலை செய்யாவிடில் எங்கள் போராட்டங்கள் தொடரும் இனிமேல் என்ன என்பதை தலைமை அறிவித்தபடி நாங்கள் அதற்கு அதற்குரிய ஆவணம் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் சுப்பிரமணியம்